தமிழ்நாட்டில் காவிரி கரையோரத்தில் எவ்வளவோ பழமையான பிரதான சிறப்புமிக்க பிரம்மாண்டமான கோவில்கள் நிறைய நிறைய இருக்குங்க. ஆனால் அந்த கோவில்களுக்கு எல்லாம் இல்லாத ஒரு தனிச்சிறப்பு இப்போ நான் பார்த்துட்டு இருக்க இந்த அரச மரத்தடி பிள்ளையாருக்கு பின்னாடி தெரியக்கூடிய இந்த சிறிய ஆலயத்தில் அதை விட சிறப்பான விஷயங்கள் பல இருக்கு. அது என்ன ஏதுன்றதை இந்த காணொலியில பார்க்க போறோம். இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது அகண்டு விரிந்த காவிரி. இந்த காவிரி பார்த்தீங்கன்னா ஆர்ப்பாட்டம் இல்லாமல் ஆரவாரம் இல்லாமல் மிக அமைதியாக அழகாக போயிட்டு இருக்கு. ஆனால் எந்த அளவுக்கு அமைதியாகவும் அழகாகவும் இருக்கோ அதை விட அதிகமான அளவு ஆழமான காவிரி இந்த காவிரி. இந்த காவிரியில ஒரு படித்துறை இருக்கு காவிரி கரையில. அந்த படித்துறையிலே மேலே பார்க்கும்போது ஒரு சிறிய ராஜகோபுரத்தோடு, சிறிய அழகிய ராஜகோபுரத்தோடு ஒரு கோயில் இருக்கிறத பார்க்க முடியுது. அந்த ராஜகோபுரத்தை ஒட்டி இந்த மிக பழமையான ஆதி விநாயகர் அல்லது ஆதி பிள்ளையார் எனப்படும் மிக பழமையான ஒரு பிள்ளையார் சிலை இருக்கு. இந்த பிள்ளையார் சிலை வந்து பார்த்தீங்கன்னா ஏறத்தாழ ஒரு 7 முதல் 8 அடி உயரத்துல இந்த சிலை மிக பிரம்மாண்டமாக அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த சிலையை பார்க்கும்போது, அதை நெருங்கி நேரில் பார்க்கும்போது இந்த கோயிலில் உள்ள சிற்பங்களை விட இந்த சிலை வந்து பழமையானதாக இருந்திருக்கணும் அப்படின்னு தோணுது. இப்ப பிள்ளையாரை தரிசிச்சுட்டு அடுத்ததான் ராஜகோபுரம் வழியா உள்ள கோயிலுக்குள்ள போக போறோம். அதுக்கு முன்னாடி இந்த கோயில் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த காவிரி ஆறு தமிழ்நாட்டில் என்ட்ராகிறது ஒகேனக்கல் பகுதியில், பில்லிகுண்டு பகுதியில் என்ட்ராகுது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மேட்டூர் அணைக்கு வந்து அடையுது. மேட்டூர் அணையிலேருந்து பவானியை நோக்கி இந்த ஆறு திருப்பி விடப்படுகிறது. அப்படி திருப்பி விடும்போது வழியில மேட்டூரும் சேலம் மாவட்டம் மற்றும் ஈரோடு மாவட்டம் சந்திக்கும் எல்லையான அம்மாப்பேட்டை என்னும் ஊரில் இந்த ஆலயம் அமைஞ்சிருக்கு. இந்த ஆலயத்தோட உள்பகுதியில தான் பார்த்துட்டு இருக்கோம். இந்த ஆலயத்தோட பேர் வந்து பார்த்தா சொக்கநாதர் உடனுறை மீனாட்சி அம்மாள் ஆலயம் அப்படின்னு இந்த கோயிலோட பேரு. இந்த கோயில் வந்து வரலாறு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிபி 1212ஆம் ஆண்டு கட்டப்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா கட்டியவர் யார் அப்படின்றது தகவலோ இந்த கோயிலை பத்தி வரலாற்று செப்பேடுகளோ அல்லது கல்வெட்டுகளோ எதுவும் அந்த கோயிலை இடம்பெறவில்லை. ஆனா கோயில் வந்து பாத்தீங்கன்னா 2 கற்றளி ஆலயங்கள் இருக்கு. ஒண்ணு வந்து சொக்கநாதர் மற்றும் சிவபெருமானுக்காகவும், மற்றொன்று மீனாட்சி தாயாருக்காகவும் என 2 கற்றளிகள் இந்த கோயில பழமையான கற்றளிகள் இருக்கிறத பார்க்க முடியும். இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது சிவபெருமானுக்கான கற்றளி தான் பார்த்துட்டு இருக்கோம். இது இல்லாம பின்னாடி என்ன பண்ணிருக்காங்கன்னா, கும்பாபிஷேகம் பண்ணும்பொழுது குடமுழுக்கு பண்ணும் காலத்துல புதிது புதிதாக சிறு சிறு கோயில்களையும் தனியாக எழுப்பியிருக்காங்க. ஆனா இந்த கோயிலில் உள்ள மிக பழமையான இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சிவபெருமானுக்கான ஆலயம், பார்வதி தேவிக்கான ஆலயம் தான் மிக பழமையான ஆலயம்.
இப்போ நம்ம பார்க்குற இந்த கற்றளி பார்வதி அம்மையாருக்காக எழுப்பப்பட்ட கற்றளி. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கற்றளி எல்லாமே பழமையை பறைசாற்றி கொண்டிருக்கு. அது மேல் பகுதியில் உள்ள கோபுரங்கள் மட்டும் வந்து புதிதாக கட்டி நவீன முறையில பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. இது பார்க்கறதுக்கு புதுமையும் பழமையும் கலந்த ஒரு அழகியலோடு இந்த கோயில்கள் இருக்குன்னு சொல்லலாம். இந்த கோயிலோட இடம் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய இடமா தான் இருக்கு. ஆனால் கோயில் வந்து சிறிய அளவுல தான் கோயில் இருக்கு. ஒருவேளை அந்த காலத்துல ஒரு மிகப்பெரிய கோயில் இங்க இருந்திருக்கலாம். காலப்போக்கில் அழிஞ்சிட்டு அது ஒரு எச்சங்களாக இந்த ரெண்டு கோயில் மட்டும் இருந்திருக்கணும் அப்படின்னு கருதுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இப்போ கோயிலுக்குள்ள வந்துட்டோம். கோயிலுக்குள்ள வந்து சிவன் கோயிலுக்குள்ள உட்பிரகாரத்துல கோயிலில் உள்ள தூண்கள்ல என்னென்ன வேலைப்பாடுகள் இருக்குன்னு பார்க்குறோம். இதுல வந்து மிக பிரம்மாண்டமான நுண்ணிய வேலைப்பாடுகள் இல்லை என்றாலும் நேர்த்தியான அழகிய வேலைப்பாடுகளை பார்க்க முடியுது. பாருங்க, வந்து ஒரு சிறு குறுநில மன்னனோ அல்லது தலைவரோ யாருன்னு தெரியல, அவருடைய சிற்பத்தையும் நம்ம பார்க்க முடியுது அந்த தூண்ல. இப்போ உள்ள வந்து சொக்கநாதருடைய தரிசனம் நமக்கு கிடைச்சிருக்கு. இந்த நந்தி வந்து பாத்தீங்கன்னா பார்வதி தேவியார் சன்னதிக்கு எதிரே அமைந்துள்ள ஒரு நந்தி இது. அங்க தெரியுது மற்றொரு நந்தி தெரியுது, அது வந்து சிவபெருமான் ஆலயத்துக்கு எதிரே அமைந்துள்ள நந்தி. வீடியோ எடுக்கும்போது என்ன ஆச்சுன்னு தெரியலங்க. பார்வதி அம்மையாருடைய சன்னதியையும் நான் வந்து வீடியோ எடுத்திருந்தேன். ஆனா அந்த வீடியோ வந்து அழிஞ்சிருச்சா என்னன்னு தெரியல. பட் வந்து தேடி பார்த்தாலும் அந்த வீடியோ வந்து கிடைக்க பெறவில்லை. அதனால அந்த வீடியோல வந்து சிவனோட சிவாலயத்தோட அந்த வீடியோ மட்டும் தான் இருக்கு வச்சிருக்கோம். பாருங்க, நந்தி இருக்கு. நந்திக்கு நேர் எதிரே வந்து பார்த்தீங்கன்னா சிவபெருமான் கிழக்கு பார்த்த மாதிரி இருக்கிற மாதிரி இருக்கு. நீங்க வந்து தருமபுரி மாவட்டத்தில் இந்த கோயிலோட சிறப்பு அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, வேற எந்த கோயில்களுக்கும் இல்லாத தனிச்சிறப்பு இந்த கோயிலுக்கு அப்படின்னு சொன்னது என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காவிரி கரையில் தமிழ்நாடுக்குள்ள காவிரி பாயர் கரையில் அமைஞ்சிருக்கிற முதல் பழமையான கோயில் இதுதான். பழமையான சிவாலயம்னு சொல்லலாம், பழமையான கோயில்னு சொல்லலாம். தமிழ்நாட்டில் காவிரி நதி பாய்கின்ற பகுதியில் அமைந்த முதல் பழமையான கோயில் இந்த கோயில். பாருங்க, அதே மாதிரி யாழி, இந்த ராஜகோபுரம் இருக்கு இல்லையா, அதோட பிள்ளை தூண்களை பார்த்தீங்கன்னா யாழி இருக்கிறத பார்க்க முடியுது. மேலே பார்த்தீங்கன்னா சிவலிங்கமும் செதுக்கப்பட்டிருக்கு. இந்த தூண்கள் வந்து பார்த்தீங்கன்னா மிக பிரம்மாண்டமான அல்ல, மிகவும் எளிமையாக தான் இருக்கு. இந்த ராஜகோபுரம் வந்து மற்ற கோபுரங்களோட பிரம்மாண்டமான கோபுரம் கிடையாது, மிகவும் எளிமையான ஒரு கோபுரம் தான். அதுல வந்து நேர்த்தியான சிறிய அளவிலான சிற்ப வேலைப்பாடுகள் அமைஞ்சிருக்கு.
அவ்வளோதாங்க. ராஜகோபுரத்துக்கு வெளியே பார்க்கும்போது காவிரி ஆறு தெரியுது. நீங்கள் சேலம் மாவட்டமோ அல்லது மேட்டூர் பகுதியோ ஈரோடு பகுதியை சேர்ந்தா கண்டிப்பாக, இல்லை பவானி அந்தியூர் பகுதி தான் கண்டிப்பாக இந்த கோயிலை வந்து கண்டிப்பாக பாருங்கள். இது வந்து மேட்டூரிலிருந்து பவானி செல்லும் வழியில் அம்மாப்பேட்டை என்னும் ஊரில் இந்த கோயில் அமைந்துள்ளது. காவிரி கரையில் உள்ள மற்றும் ஒரு சிறப்பான இடத்தை வரலாற்றோடு மற்றும் ஒரு காணொளி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.